காரமடை பொதுமக்களுக்கு வணக்கம். தலைப்பிலே தெரிஞ்சிருக்கும் இது எந்த ஏரியான்னு. காரமடை கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் தான். காரமடை கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் முன்னால் ஒரு பத்து அடி கூட ரோட்டுக்கும் கடை ஆஸ் அந்த ஸ்கூலோட கேட்டுக்கும் இடைவெளி இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகளுக்கு மேலே படிக்கிற இந்த ஸ்கூலில் என் பொண்ணும் படிக்கிறா. ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்கூலில் போய் குழந்தைங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள், மூணு சக்கர ஆட்டோக்கள் எல்லாம் வந்து நிற்கிது. இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கல் கல் மண்ணுமா இருக்குது. கண்ணுக்கே தெரியும். ரோட்டில் அந்த ஒருத்தர் போகிறாரே, அது வரைக்கும் பேருந்துகள் வந்து பயணிகளை இறக்கி விட்றதுக்காக நிற்கும். ஸோ வந்து நம்ம பயணிகள் குழந்தைகளை கூப்பிட வர பேரண்ட்ஸ் வந்து இந்த மண்ணில் இறக்கி தான் வண்டியை நிறுத்தணும். வண்டியை அதுக்குள்ளே இறக்கிட்டு ஸ்டாண்டு போட்டோம்னா போட்ட அடுத்த செகண்டே வண்டி வந்து கீழே சாஞ்சிரும். ரோட்டை விட்டு வண்டியை கீழே இறக்கி ஏற்றுறக்குள்ளே பல பேர் கீழே விழுந்து எந்திரிச்சு தான் போகணும். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான இடம் தான் இந்த இடம். பெரிய அளவில் இதை ஒரு சிமெண்ட்டு காரை கீரை போட்டு ரெடி பண்ணலாம். அதுக்கு முடியலைன்னா அப்புறம் நம்ம காரமடை கண்ணார்பாளைய ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா அழகாக பார்க்கிங் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க சிக்காரம்பாளையம் ஊராட்சி சார்பாக. அந்த அளவுக்கு பெருசாக பண்ண முடியாட்டி ஏதோ ஜேசிபி போட்டு வாரி வலிச்சு இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணி வைக்கலாம். மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் அதில் ரொம்ப கல்லும் மண்ணுமா ஆகி போகுது. ஸ்கூல் குழந்தைங்க மொத்தமாக வெளியே வரும்போது அந்த இடத்துல டூ வீலர்களை நிறுத்துகிறவங்க டூ வீலரை இந்த மண் ரோட்லேருந்து தார் ரோட்டுக்கு மேலே ஏற்றுறதுக்குள்ளே படாத பாடு படுறோம். எப்படி வேணாலும் மேலே ஏற்றுறதுக்குள்ளே ரெண்டு பேராக உளுந்து எந்திரிச்சு தான் போவாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அடி அரை அடி பள்ளமாக இருக்குது ரோட்டை விட்டு. பஸ்ஸு இந்த வெள்ளைக்கோடு வரைக்குமே பஸ்ஸு வருது. இப்போ இந்த பள்ளத்தில் எப்படி டூ வீலரை இறக்கி ஏற்ற முடியும்? ரோட்டுக்கு ரெண்டு சைடு இந்த நிலமை தான் இருக்குது. குழந்தைங்க வந்து இந்த பக்கமும் நிற்பாங்க, ரோட்டுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் போய் நிற்பாங்க. ரோடை கிராஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய கதை. நிறையா போலீஸ்காரங்க வந்து சாயங்கால நேரத்தில் சரி பண்ணி கொடுக்குறாங்க.
குழந்தைங்க பேருந்துகளை விபத்து ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காகவும், பேருந்துகள் குழந்தைங்க மேலே விபத்துகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும் காவல்துறையினர் வந்து சீரமைப்பு பண்ணுறாங்க, டிவைடர் வைக்கிறாங்க. அது நல்ல விஷயம். முதல்லலாம் அந்த மாதிரி இல்லை, இப்போ நல்லா பண்ணுறாங்க. ஆனால் அந்த டூ வீலரை வந்து இறக்கி ஏற்றுறதுங்கிறது எனக்கெல்லாம் பெரிய விஷயமா இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு வண்டி கூட நிறுத்தலான்னு பார்த்தோம்னா அந்த ரெண்டு அடி கேப்பு மூணு அடி கேப்பு தான் வந்து குழியோடு இருக்குது. நான் ரோட்டு மேலே நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்டே ஏதாவது பேருந்துகள் வந்து அங்கே நிற்கிறதுக்கு பயணிகளை இறக்கி விட்றதுக்காக வருது. அந்த பேருந்துகள் ஹார்ன் அடித்து நம்மளை வந்து பயமுறுத்தி ரோட்டை விட்டு கீழே இறங்கி நில்லு அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்தி தள்ளிடுறாங்க. பாருங்கள், அந்த ஒரு பொண்ணு மண்ணுக்குள்ளே இறக்கி நிறுத்தியிருக்குது. அந்த பொண்ணை காலை எடுக்கவும் முடியாது, வண்டியை விட்டு இறங்கவும் முடியாது. ஏன்னா சைடு ஸ்டாண்டு போட்டால் வண்டி நிற்காது, கீழே படுத்துடும். எத்தனை பேர் வந்து வண்டியை நிறுத்தலான்னு நிறுத்தி கீழே தொப்புன்னு உழக்காட்டி வண்டி உழக்காட்டிட்டு அதை தூக்குறதுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு தூக்குறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதுன்னா, அந்த யூனியன் ஆஃபீஸ் வரைக்குமே ஸ்கூல்லேருந்து இந்த பக்கம் ஒரு இரநூறு அடி, அந்த பக்கம் ஒரு இரநூறு அடி இதே நிலைமையில தான் இருக்குது. வண்டியை வந்து இந்த மண்ணில் இறக்கிட்டு அந்த பத்து அடி தள்ளுறக்குள்ளே அந்த பொண்ணு பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு காலை ஊனி தள்ளுதுன்னு. இது கடையில் டிவைடர்லாம் கொண்டு வந்து வச்சாங்க பேருந்தை. டிவைடரில் அடித்து பல பேர் விழுந்து எந்திரிச்சு தான் போனாங்க. இந்த மாதத்தில் மட்டும் இந்த டிவைடரில் நாலஞ்சு விபத்துகள், பேருந்துகள் கூட ஒழுங்காக போக முடியல. ரொம்ப வேகமாக வரக்கூடிய ஒரு சாலை இது. பஸ்ஸுகளும் மற்ற வாகனங்களும் ஒரு ஹைவே ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹைவே ரோட்டில் பஸ்ஸுகள்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு எண்பது மைல் ஸ்பீடில் வந்துட்டுருக்கு. ரோட்டுக்கு அந்த பக்கம் குழந்தைங்கள போய் நிற்க சொல்லலானாலும் பஸ்ஸில் பார்த்து போகிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. நமக்கு என்னென்னா இப்போ இந்த ரோட்டோட அவலநிலை என்னென்னா, இந்த பஸ் அந்த டிவைடரில் இடிச்சிட்டு போகும் பாருங்க. டமால் இடிச்சுதா? இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி போடு. ஆ, அப்படி தான் டிவைடர் வைக்க வேண்டியது இருக்குது. நைட்டில் டிவைடர் எடுத்து வைக்காம விட்டு இந்த டிவைடர் புதுசாக வச்ச காலத்தில், அதாவது போன மாதங்களில் நாலஞ்சு டூ வீலர்காரங்க அதில் அடித்து விழுந்து எழுந்திரிச்சு போனாங்க. இப்போ பள்ளி நிர்வாக சார்பில் அழகாக அந்த டிவைடரை சாயங்கால நேரத்தில் கரெக்டாக ஸ்கூல் நேரம் விடும்போது எடுத்துகிட்டு நைட்டான தூக்கி ஓரமாக வச்சுட்டு போகிறாங்க. நல்ல செயல்கள் தான். ஆனால் இந்த பேரண்ட்டு கூப்பிட வர்றவங்க நிறுத்துறதுக்கு ஒரு நல்ல வசதியான இடம் இல்லை. இருக்கிற இடத்துல அழகாக ஒரு காரை கீரை போட்டு இல்லைன்னா ஒரு பார்க்கிங் டைல்ஸ் ஒரு ஒரு பத்து இருபது வண்டி நின்று குழந்தைங்கள கூப்பிட்டு போகிற மாதிரி அந்த இடத்த சரி பண்ணி கொடுக்கறதுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, பேரண்ட்ஸ் கோரிக்கை வைக்கிறாங்க. நானும் பேரண்ட் அப்படின்ற முறையில் நானும் கோரிக்கை வைக்கிறேன். பாருங்கள், அவர் எவ்வளோ நேரமாக இன்னொரு ஸ்டாண்டு போட்டு நிறுத்தியிருக்காரு பாருங்கள் வண்டியை. வண்டியில் ஒரு ஸ்டாண்ட் இருந்தாலும் அவர் ஒரு காலை வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்காரு வண்டிக்கு. அந்த காலை எடுத்தாருன்னா அந்த வண்டி கீழே விழுந்துடும், மண்ணுக்குள்ளே போயிடும், புதஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு புத மண், கல், இதெல்லாம் தான் அந்த ஓரத்தில் இருக்குது. ஸ்கூல் முன்னால் ஒரு பத்து அடி கூட கேப் இல்லை. ஒரு நூறு ஆயிரம் குழந்தைங்க படிக்கிற இடத்துல நூறு பேரண்ட்டு வண்டியில் வருவாங்க கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறக்காக, குழந்தைகளை கூப்பிட்டு போகிறக்காக. அந்த நூறு வண்டி நிறுத்தி எடுக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து இடம் இல்லை. வண்டியை பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் நிறுத்திட்டு வந்து கூப்பிட்டு போக வேண்டியது இருக்குது. இல்லைன்னா ஒரு இரநூத்தம்பது அடி ஒரு கால் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வாகனத்தை நிறுத்திட்டு நடந்து வந்து குழந்தைகளை கூப்பிட்டு போக வேண்டிய சிரமமாக இருக்குது. ஸ்கூலுக்குள்ளேயும் கொண்டே வண்டியை நிறுத்தி குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை, கேட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. அது எல்லா ஸ்கூல்லையும் பண்ணுறது தான். இந்த இடத்துல ஒரு ஒரு இருபது அடி இருபது அடிக்கு டூ வீலர் நிறுத்திட்டு குழந்தைங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி, கூட்டிகிட்டு போகிற மாதிரி அழகாக ஒரு சின்ன அமைப்பு, ஒரு சின்ன காரை போட்டு கொடுத்தாங்கன்னா என்ன மாதிரி பேரண்ட்டுகளுக்கு குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பொதுமக்களோடு சேர்ந்து கோரிக்கையை வச்சுக்கிறாங்க, நானும் கோரிக்கை வைக்கிறேன். பாருங்கள், ஆம்புலன்ஸ்லாம் கஷ்டப்பட்டு போகுது. இதனால் பள்ளி நிர்வாகத்துக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் நான் தெரிவிப்பது என்னென்னா,
அப்பா அப்பா போதும் போதும் வைங்க. எத்தனை நேரமா அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும். போதும், ரொம்ப நேரமா பேசுறீங்க.
சரி சரி வச்சுருவோம். நன்றி, வணக்கம்.
போர் போர் போர்.